அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இதுவரை சாதகமாக இருந்த சனி பகவான் நான்காம் இடமாகிய மீன ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக செல்கிறார். சனி நான்குக்கு சென்றால் மன உளைச்சல், பல சங்கடங்கள், சொத்து பிரச்சனைகள் வரலாம். பங்காளிகளுக்குள் தகராறுகள் வரலாம். மன உளைச்சல், அடிக்கடி அடிக்கடி குழப்பமான மனநிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மந்த நிலை, சோர்வு உண்டாகும். அதிக உழைப்பு என்பதால் சோர்வு உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போய்கொண்டே இருக்கும். உணவு கட்டுப்பாடு தேவை. வெளி இடங்களில் அதிகமாக உணவு உண்கல் கூடாது. குடும்ப பொருளாதார நிலை ஒற்றுமை குறைவு. குடும்பத்தை பொறுத்தவரை சுபகாரிய தடை உண்டாகும். வீடு வாகனம் மூலமாக செலவுகள் வரும். ஆகவே சற்று கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவி சிறு சிறு பிரச்சனைகள் கூட சண்டை போட்டுக் கொள்வர். ஈகோ பார்க்க கூடாது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை முதலீடுகளில் கவனம் தேவை. போட்டிகள் எதிர்ப்புகள் இருக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை கூடுதல் பொறுப்புகள், மற்றவர்களுடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் உண்டாகும். வேலை பளு அதிகரிக்கும். ஆனால் அதற்கு தகுந்த கூலியும் கிடைக்கும். அரசியலில் நிதானம் தேவை. இந்த நேரத்தில் தங்கள் கூடவே இருந்து சில பேர் தங்களை பற்றி கோல் சொல்லக்கூடும். தங்களுக்கு கிடைக்க வேண்டிய, நியாயமாக கிடைக்க வேண்டிய கட்சி பதவிகள் கிடைக்காமல் தாமதப்படலாம். விவசாயிகள் பொறுத்தவரை விவசாயம் சுமார்தான். கால்நடைகளால் லாபம் உண்டாகும். கலைஞர்களுக்கு ஓரளவு வருமானம் பரவாயில்லை. வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கலாம். பெண்களுக்கு தேவையில்லாத ஈகோ, அலைச்சல், டென்ஷன் இருப்பதால் அனுபவிக்க இடையூறுகள். வேலை பளு அதிகம். மாணவர்களுக்கு கவனம் தேவை. படிப்பில் கெட்ட சகவாசம் கூடாது. விளையாட்டின் போது கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட எண்கள் தங்களுக்கு 1, 2, 3, 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பச்சை. வியாழக்கிழமை அதிர்ஷ்ட நாள். புஷ்பராகம் கல்லினை அணிந்து கொள்ளலாம். வடகிழக்கு திசை அதிர்ஷ்ட திசை. தட்சிணாமூர்த்தியையும் வழிபடலாம். மூன்றாம் பார்வை ரிஷபராசிக்கு வருகிறது. நன்மை ஓரளவுக்கு. பதவி உயர்வு, தொழில் விருத்தி. ஏழாம் பார்வை தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு ஏழாம் பார்வை என்பதால் கவனம் தேவை. இந்த நேரத்தில் அதிக முதலீடு வேண்டாம். நிறைய பணத்தை இன்வெஸ்ட் செய்ய வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாகாது. டென்ஷன் உண்டாகும். மதிப்பு கௌரவம் குறையக்கூடும்.
10ஆம் பார்வை ஜென்ம ராசியில் உடல் நிலையில் தங்களுடைய ராசியின் மீது சனியுடைய பார்வை படுகிறது. உடல் நிலையில் கவனம் வேண்டும். மனநிலை பாதிப்பு உண்டாகலாம். பரிகாரம் விநாயகர், ஆஞ்சநேயர், பைரவரை தாங்கள் வழிபடலாம். ஒருவேளை பிறக்கும் போது சனி பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் சனி கோயிலுக்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். சுந்தரகாண்டம் மறக்காமல் படிக்கலாம். சர்வ ரோக நிவாரணி என்று சொல்வோம். சென்னையில் உள்ளவர்கள் நங்காநல்லூரில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான இன்பங்களும் கிடைக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.